இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா பரணி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, உன்னுடைய அந்த லெட்டரில் கண்டிப்பாக முத்துப்பாண்டி சைன் போடுவான், அதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன மதினி வழி சொல்லுங்கள், எதுனாலும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு பிடிச்ச ஆளை கொண்டு போய் அவன் முன்னாடி நிப்பாட்டி சைன் போடுன்னு சொன்னால் போட போகிறான் அப்படின்னு சொல்ல, பிடிச்ச ஆள் யார், ஓ நீயா அப்படின்னு சொல்ல, யார் நானா, நான் சொன்னால் போட்டுருவானாக்கும் அப்படின்னதும், வேறு யார் அத்தையா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு யோசிக்கிறாங்க. வேறு யார் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. டக்குன்னு இசைக்கு கொண்டு வந்து இழுத்து நிப்பாட்டுறாங்க. இவ தான் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னக்கா சொல்கிற, உன்னை வந்துட்டு மாமாவுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்துட்டு சொன்னதுமே, அப்போ வா எனக்காக வந்து நீ தான் சைன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் வரல, அவர் தான் என் மேலே கோவமா இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்கிறாங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, ஏய் கோவமா தான் இருப்பான், அதெல்லாம் சும்மா வெளியில், அதுக்காண்டி மனசில் இருக்க காதலை உள்ளே பூட்டி வச்சுப்பானா, போய் அவன் முன்னாடி நின்னேன்னு வச்சுக்கோ, காதல் மயக்கத்தில் சைன் போட்டு கொடுத்துருவாண்டி, ஆனால் ஒன்று நீங்கள் போகிறது உங்கள் அண்ணனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, அண்ணனுக்கு தெரியாமல் எப்படி டீ போகிறது அப்படின்னு சொன்னதும், வேற வழி கிடையாது, அவன்கிட்ட சொன்னா விட மாட்டா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல வீரா சொல்கிறாங்க. இங்கே பாருட்டி மதினி சொல்கிறது அப்படியே கேட்போம், நாளைக்கு எனக்காக நீ வாயேன் அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இசைக்கு முழிச்சிட்டே இருக்காங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் முத்துப்பாண்டி வந்துட்டு ஸ்டேஷனில் இருக்காங்க. அந்த இடத்துக்கு வீராவும் இசைக்கும் வந்துட்டு கையில் ஸ்நாக்ஸ் கூட எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு வர்றாங்க. மூப்பநாதி வாசல்ல நிற்கிறாங்க. எம்மா எம்மா நில்லுங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, அட தள்ளுங்கனே அப்படின்னு சொல்லிட்டு மூப்பநாதியை தள்ளி விட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அந்த கொண்டு வந்ததை இது அங்கே வைட்டி அப்படின்னு இசைக்கு சொல்ல, டக்குன்னு இந்த தூக்குவாளியை தூக்கி வீரா வந்துட்டு டேபிளில் வைக்கிறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்ல, உங்களுக்காக அக்கா வந்துட்டு கார பணியாரமும் கார சட்னியும் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுமே, நான் இதெல்லாம் கேட்டேன் உங்ககிட்ட, ஒழுங்கா எடுத்துட்டு இங்கேருந்து ஓடி போயிருங்க, மூப்பநாதி யார் உங்களை உள்ள விட்டது அப்படின்னு சொல்ல, நான் விட மாட்டேன் தான் ஏன் சொன்னேன், என்னை தள்ளி விட்டு ஓடியான்ட்டாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருட்டி ரொம்ப ஓவராக பண்ணக்கூடாதுன்னு சொல்லு, இவங்களுக்காக பிடிக்கும்னு ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஸ்பெஷலாக செஞ்சு கிழிச்சேன், உங்கள் அண்ணன் தான் முக்கியம்னு அங்கேயே இருக்க வேண்டியதுனே, நான் இதெல்லாம் உங்ககிட்ட செஞ்சு தான் சொல்லி கேட்டேனா அப்படின்னு சொல்ல, பாருடி ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இவரு அப்படின்னது, ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி திட்ட, மாமா இங்கே பாருங்க, சின்ன வயசுலேருந்தே போலீஸ் ஆகணுன்றது என்னோட கனவு, அதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நான் உழைச்சிருக்கேன், நீங்கள் சைன் போட்டு கொடுத்தா என்னோட கனவு நிறைவேறும் அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு இப்போ எதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கேன், நேற்று உங்கள் அண்ணன் கொண்டு வந்து கொடுத்ததுமே நான் சைன் போட்டு லெட்டர் அமுச்சு விட்டேன் அப்படின்னு சொல்ல, வீரா வந்துட்டு சிரிக்கிறாங்க. நான் சொன்னேன்லடி மாமா ரொம்ப நல்லவருன்னு, நீ தான் கேட்காம என்ன இங்கே கூட்டு வந்த அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட எந்த ஒரு சர்டிஃபிகேட்டு கேட்கவே இல்லை, ஒழுங்கா இதை எடுத்துகிட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு மாமா, உன்னையும் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா எல்லாரோடய வளர்ந்துருக்க, நான் அப்படியா, எனக்கு அம்மா அப்பா கடவுள் எல்லாமே அண்ணன் தானே, அது இருக்கும்போது அதை மீறி எப்படி வர முடியும் சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்குடி இப்போ இங்கே வந்த அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுறது, நின்னா ஓமகம்தான், சாப்பிட்டா ஓமகம்தான், படுத்தா ஓமகம்தான், எங்கே பார்த்தாலே புருஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இசைக்கு வந்துட்டு அழுக முத்துப்பாண்டி வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க இசைக்கு. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்குமாமா, என் உலகமே நீ தான், ஆனால் என்ன பண்ணுறது, அண்ணனா நீயான்னு வரும்போது அண்ணன் தானே பெருசாக இருக்குது, அதை மாரி என்னால் என்ன செய்ய முடியும் சொல்லு நான் வாரேன், இதை ஒழுங்கா சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேர் கிளம்பிடுறாங்க. ஏய் ஒழுங்கா இதை எடுத்துகிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கத்திக்கிட்டே உட்காந்துடுறாங்க. யாராவது சுற்றி முற்றி பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு யாரும் பார்க்கலன்னு தெரிஞ்சதும் கார சட்னி சூப்பர் வாசனையே இழுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட இதை மூப்பனாதி வந்துட்டு பார்த்து சிரிக்கிறாரு. அடுத்து வந்துட்டு சண்முகத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வண்டியில் வந்துகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் சவுந்தரபாண்டி காரில் இடிக்கிற மாதிரி வர டக்குன்னு வந்துட்டு ரெண்டு பேரும் வெளியில் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை வெறும்பையில என்கிட்ட அடிபட்டு செத்து போயிடாத அப்படின்னு சொல்ல, என்ன மாமனாரே என்கிட்ட வாங்கின அந்த அவமானம்லாம் மறந்து போயிடுச்சா, மண்டை பரபரங்கோ அப்படின்னு சொல்ல, பெரிய அவமானமாம்ல அவமானம், நீதாலே அவமானப்பட்டு நிற்கணும், என்னமோ புரட்சி பண்ணுறேன் அது பண்ணுறேன் தங்கச்சிகளை கூட்டு போய் வாழா வெட்டியாக வச்சிருக்கல, நீதாலே அவமானப்பட்டு நிற்கணும். எங்கள் வீட்டில் நசுக்கி என்ன பண்ணுறா, எங்கள் வீட்டு வேலைக்காரி அங்கேயும் வேலைக்காரியாக தான் இருந்தால் உங்கள் வீட்டில் போய் வேலைக்காரியாக தான் இருக்கா, என்னத்தை புதுசாக செஞ்சு போட்டால் ஏதோ புரட்சி பண்ண போகிறேன்ட, அறிவு கிட்ட மானங்கிட்ட வெங்கல சட்டி அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி திட்ட, ஏ வார்த்தையை அளந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கம் சண்முகம் வந்துட்டு திட்டுறாங்க. என்னல பெரிய இது, இங்கே பாரு நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், என் பையன் உன் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு வாழ வரவே மாட்டான் அப்படின்னு சொல்ல சண்முகம் உங்க கோவத்தில் கையை அப்படியே முறுக்குறாங்க. அப்படியே அவன் மனசு மாதிரி வாழ வரும்னு முடிவெடுத்தாலும் நான் உள்ளே புந்து கழிச்சு விட்டுருவேன். அப்புறம் என்ன, அவள் கழுத்தில் தொங்கிட்டு இருக்க தாலி அது ஒன்று தான், அதை வச்சு மூலையில் உட்காந்து எல்லாரும் சேர்ந்து ஒப்பாரி வைங்க சரியா, என்னமோ அது இதுண்ட இங்கே வந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்துட்டாலே வேலைக்காரி தாண்டா, சமைக்கணும் துவைக்கணும் புருஷனுக்கு சேவை செய்யணும் பிள்ளை குட்டிகளை பெற்று போடணும், இதுதான் அவங்களோட தலைவிதி. அதை விட்டுட்டு புரட்சி பண்ண போறேன்னு எல்லாரும் வீட்டில் கொண்டு போய் உட்கார வச்சு இந்த மாதிரியே அழகு பாரு வாழா வெட்டியாக வச்சு அப்படின்னு சொல்ல, இவனே ஒரு அறிவு கெட்ட முட்டா பையன், இவன்கிட்ட என்னத்தை பேச போற, அப்படி சொல்கிறவன் இவன்ல வந்துட்டு வீட்டோட மாப்பிள்ளையா வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் சொன்னேனே உங்கள் மகிட்ட வேணா வா நான் உங்கள் அப்பா வீட்டில் போய் வாழுவோன்னு. ஐயோ அங்கேயா, அங்கே வந்துட்டு காட்டில் இல்லாததை விட பயங்கரமான கொடூர மிருகங்கள்லாம் இருக்குது, அங்கே போய் என்னத்தை வாழ, சீச்சி வேணான்னு சொல்லிட்டா உங்கள் மவளே உங்களை இந்த ஏசி ஏசுறாளே, நான் வந்து அங்கே வாழ்ந்தா நல்லா இருக்குமா, நான் வந்துட்டு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஏன்னா ஏற்கனவே கொடுத்த அவமானம்லாம் பத்தாம் போயிடுச்சு, இந்த வாரேன் வேட்டி எந்த நூலையில் கட்டியிருக்கு இங்கிட்டா அங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவுக்கமாக போக சவுந்தரபாண்டி விறுவிறுன்னு ஏறி வந்துட்டு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு என்னே அவர் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதனே, அவர் தான் அது லூஸ் மாதிரி பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கா. இல்லைடா அவர் சொன்னதுலேயும் வந்துட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது, இசைக்கு கூப்பிட்டு வந்து எதுக்கு நான் சும்மாவே வச்சிருக்கோம், இனிமேல் வந்துட்டு அவள் வாழ்க்கையை நான் உயர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக கிளம்புறாங்க. அடுத்த சைடு பாண்டி அந்த பணியாரத்தை கொண்டு வந்து வீட்டில் வைக்க அவங்க அப்பா வந்துட்டு என்னல இது அப்படின்னது பணியாரம் அப்படின்றாங்க. ஐ சூப்பர் அப்படின்னு சொல்லி தின்னுக்கிட்டே இது எந்த பாட்டி செஞ்சது அப்படின்னு கேட்க, இது எங்கள் மதினி இசைக்கு செஞ்சது அப்படின்னு சொல்ல சவுந்தரபாண்டி ஷாக் ஆயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.